Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் நாம் இன்றைக்கி ஒரு யூனிக் டிஃபன் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது பசங்களுக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுத்து விடலாங்க. சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வரப்போ இது டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதை பார்க்கலாம்.
இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரை தவா எடுத்துக்கோங்க. நான் நல்லா ஹையில் வச்சுருக்கேன். ஒரு கப்பு ஜவ்வரிசி, இது பெரிய ஜவ்வரிசி, இதை சேர்த்துக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இது நல்லா சூடு பறக்க வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹையில் தான் வச்சுருக்கேன். நல்லா அடி பிடிக்காமல், அதாவது கருகாமல் பார்த்துக்கணும். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா சூடு ஏறணும் ஜவ்வரிசி. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் வந்து நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலான்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் அதாவது பசங்க ஆசைப்பட்ட மாதிரி லஞ்சு கூட ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இது. அதே மாதிரி சாயங்காலம் வரப்போ பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நைட் டின்னர் அதுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். 2 சாப்பிட்டா போதுங்க, பசங்களுக்கு வயிறு நிறைஞ்சிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா சூடேறி வந்திருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா சூடேறி வரட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுபட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா இந்த ஸ்டேஜில் நல்லா பார்க்கறதுக்கே பாருங்கள், நல்லா அப்படியே ஜவ்வரிசி வந்து மலர்ந்துருக்கு பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இப்போ ஜவ்வரிசி நல்லா வறுந்து வந்திருக்கு பாருங்கள். அதாவது நல்லா மலர்ந்துருக்கு பாருங்கள். நல்லா பொரிசல் பொரிசலாக வந்திருக்கு, நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த சூடு இருக்கிற வரைக்கும் அப்படியே கொஞ்ச நேரம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் ஜவ்வரிசி. முதல்ல இந்த ஸ்டேஜுக்கும் இப்போக்கும் நல்லா வித்தியாசம் இருக்குது. நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம நல்லா வறுத்து எடுத்ததுனால கொஞ்சம் பெரிய சைஸாக வந்திருக்கு. கலரும் கொஞ்சம் மாறி இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டோம். இது நல்லா கொஞ்சம் சூடு வந்து ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாகவே இருக்குது, ஆறட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு இந்த சூடு வந்து நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பவுடர் பதத்துக்கு அரைக்கணுங்க இதை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்ல ஒரு பவுடர் பதத்துக்கு நாம் இதை அரைச்சி கொண்டு வந்துட்டோம். எந்த அளவுக்கு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஜவ்வரிசி எந்த அளவுக்கு வறுத்துருக்குமோ வறுத்தா மட்டும்தாங்க மாவாகும். இல்லைன்னா நம்ம அரையும் குறையமாக வறுத்தோம்னா மாவாகாது, ஜவ்வரிசி வந்து நொய்யாக தான் மாறிடும், அதாவது ரவை மாதிரி வந்துடும். அதனால நல்லா வறுப்பட்டு நம்ம வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அரைச்சோம்னா இந்த அளவுக்கு பவுடர் பதத்துக்கு வரும். இப்போ நாம் நல்லா வறுத்து எடுத்திருக்கோம், அதுக்காக தான் பவுடர் பதம் வந்திருக்கு. இதை நாம் இப்போது என்ன தான் நம்ம அரைச்சி பவுடராக வறுந்தாலும் நம்ம இதை ஜலிச்சு எடுக்கணுங்க. ஜலிச்சுக்கலாம் வாங்க. இப்போ இது ஒரு ஜல்லி வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நம்ம மாவை நல்லா அரைச்சி எடுத்திருக்கோம். நமக்கு லைட்டாக தான் வந்து அந்த ரவை பதம் வந்து லைட்டாக வந்திருக்கு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் மட்டும் போதும். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு அது 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு. இது வந்து நம்ம தண்ணி வந்து எடுத்துருக்கோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹோம் வாட்டர் நல்லா விரல வச்சு எடுத்தோம்னா தண்ணி வந்து நல்லா சூடு வந்து பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நாம் இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டும் சேர்த்துருக்கோம். நம்ம இந்த மாவோடு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். நாம தண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சூடாக இருக்குது, கையில் ஊற்ற வேணாம், லைட்டாக இது மேலே சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்துட்டோம். இப்போ மறுபடியும் ஒரு 1/4 கப்புக்கு மேலே வச்சுருக்கேன், கொஞ்சம் லைட்டாக ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம பிசைய பிசைய மாவு வந்து நல்லா இறுக்கிட்டே வருதுங்க. நம்ம ஜவ்வரிசி கூட சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால அப்படியே மாவு வந்து நல்லா இறுக்கிட்டு வருது. இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இருக்கிறது கொஞ்சமாக இருக்குது, 1/4 கப்பு தான் எடுத்திருந்தோம், அதையும் இதில் ஊற்றிக்கலாம்.
மாவு நல்லா இறுக்கமாக இருக்குது பாருங்கள். தண்ணி சேர்க்கவே ரொம்ப டைட்டான பதத்துக்கு இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். நம்ம சப்பாத்திக்கு பூரிக்கு பிசையும் இல்லையா, அதை விட கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நான் ஒரு அழுத்தம் கொடுக்குற பாருங்கள், எவ்வளோ டைட்டாக போகுது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படி லைட்டாக ரெஸ்ட்டு கொடுத்துடலாம்.
கேரட், பீன்ஸ், வெங்காயம், உரிச்ச பூண்டு எல்லாமே நல்லா தூளை நறுக்கி வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு ஃப்ரை தவா எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டேன், நல்லா ஹையில் தான் வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரை தவா நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம ஹையில் இருக்கிற ஸ்டவ் வந்து நான் மீடியம் சைஸில் வச்சுக்கிறேன், மாற்றிக்கிட்டேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சுக்கிற கேரட், பீன்ஸ், வெங்காயம், பூண்டு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்தாங்க வதக்கி எடுக்க போகிறோம். அதனால எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டிஃபனாகவும் சொல்லலாம், ஸ்நாக்ஸாகவும் சொல்லலாம். பசங்களுக்கு சாயங்காலம் டைமில் ஸ்கூல் விட்டு வரப்போ நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கறி பிடிக்காத சொல்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நல்லா இதை கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஃபுல்லாக வந்து வதக்கி வேணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு அரை வேக்காடில் வதக்கினா மட்டும் போதும். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பசங்களுக்கு வந்து வாயில் கடிப்படுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எடுத்து வெளியே வந்து போட மாட்டாங்க. மெயினாக அதுதாங்க பசங்களுக்கு பெரிய விஷயமே. வாயில் இந்த மாதிரி பீன்ஸோ கேரட்டோ வாயில் கடிப்பட்டுச்சுன்னா எடுத்து உடனே வெளியே தள்ளிடுவாங்க. இந்த மாதிரி தூளை கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா பசங்க வந்து எடுக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து நல்லா தூளை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உப்பு வந்து இப்போ நான் 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், இதுவும் 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மட்டன் மசாலா அது 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கரம் மசாலா, இது 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஸ்டவ்வை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவில் வச்சுருக்கேன். மீடியம் சைஸ்லையும் கிடையாது, ஸ்லோவாக்கிட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க.
இந்த கேரட்டு, பீன்ஸு, ஆனியன், பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. கூட மசாலாவும் சேர்த்துருக்கோம். இந்த மசாலா காய்கறி எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மசாலா படுற மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதுங்க. ரொம்ப வந்து காய்கறி வதங்கக்கூடாது, இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ நாம் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை நாம செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது உப்பு காரம் எல்லாமே. இப்போ நாம் இதில் வந்து கொஞ்சமாக பன்னீர் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலாவோட சேர்த்து பன்னீரும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பன்னீர் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெஜிடபிள் மசாலாவோடு சேர்த்து பன்னீரும் நல்லா ஒரே மாதிரி மேட்சாக இருக்குது பாருங்கள். அதனால துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பன்னீரை வந்து இதோடு நல்லா கலந்து வந்திருக்கு. இப்போது நமக்கு ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நாம் இப்போது மாவு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்ல வாசனையே கம கம கமான் இருக்குது இந்த பன்னீர் சேர்த்ததுனால. இப்போது நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. நல்லா ஆறி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக வந்து மேலே வந்து மாவை தூவிக்கலாம். இது கார்ன்ஃப்ளவர் மாவு தான், அதை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ எடுத்துக்கிட்டு மாவை வந்து ரெண்டாக பிரிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சப்பாத்தி எந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தேய்க்கவும் நல்லா ஈஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பெரிய சைஸை நம்ம தேய்ச்சி எடுத்திருக்கோம். இப்போ நான் ஒரு பாக்ஸோட மூடி ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த சைஸ் எடுத்திருக்கேன். இதுலேருந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே ஒரு மூடி வச்சு நம்ம இதால் கட் பண்ணி எடுத்தோம். எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக இப்போ கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு தண்ணி வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். லைட்டாக தொட்டுக்கிறதுக்காக. ஏன்னா தொட்டு லைட்டாக அப்படியே போட்டோம்னா நமக்கு வந்து மடிக்கிறப்ப நல்லா இறுக்கி பிடிக்கிறதுக்காக தண்ணி லைட்டாக தொட்டு தடவிக்கிறோம்.
இப்போது நாம் ரெடி பண்ணிக்கிற மசாலா அதுலேருந்து ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நல்லா இந்த ஓரமாகவே வச்சுக்கோங்க. இதை எடுத்து அப்படியே ஒரு உள்ளங்கை உள்ள மசாலா அழுத்தி விட்டுக்கிட்டு இப்படி மடிச்சிடுங்க. அவ்வளோதான். இது லைட்டாக மசாலா ஒட்டியிருக்கு. இதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து மடித்து எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நாம் இதே போல் ஒவ்வொரு பீஸாக நாம் மடித்து விட்டுக்கலாங்க. இப்போ மறுபடியும் லைட்டாக தண்ணி வந்து தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு கொஞ்சமாக மசாலா நல்லா அந்த ஓரமாக எடுத்துட்டு அப்படியே எடுத்து நம்ம உள்ள இந்த கை விரலை விட்டு அப்படியே மடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து மடித்தா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த மசாலா வந்து வெளியே வராமல் இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து இட்லி பாத்திரம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நாம் அதில் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஒரு வாழையில கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து நல்லா ரவுண்டாக ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கேன். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா எண்ணெய் தடவி எடுத்தாச்சு. நாம் மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து இங்கே எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் 4 பீஸாக எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் தான் நமக்கு வெந்து வந்தால் போதுங்க. சூப்பராக ஒரு ஈவினிங் டிஃபன் இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் நமக்கு ரெடி ஆகிடும். நான் இட்லி பாத்திரம் வச்சுட்டுங்க. 10 நிமிஷம் நம்மளை ஸ்டீம் பண்ணி எடுப்போம். நல்லா வந்து ஹையில் வச்சுருக்கோம் பாருங்கள். 10 நிமிஷம் தான் நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இட்லி பாத்திரத்தை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே மொத்தமாக வெளியே தெரியுது பாருங்கள் அழகாகவே. சரி, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அப்படியே மடித்து விட்டோம். இப்போ நம்ம வேறு ஒரு மாடல் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் மசாலா எடுத்திருக்கேன் பாருங்கள்.
எடுத்துட்டு இது ரெண்டும் ஒன்றா சேர்த்து ஃபஸ்ட்டு ஒன்றா சேர்த்து மடிச்சுக்கலாம். இந்த ஸ்டெப்பு அப்படியே எடுத்து மடிச்சுக்கலாம். மடிச்சிட்டேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றது. இப்போ நாம் இதை அப்படியே ரெண்டும் ஒன்றா சேர்த்து மடிச்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள் ஷேப் வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. இப்போ நாம் இதே போல் எல்லாமே ஒன்றை போல் மடித்து அழகாக வச்சிடலாங்க. இது ஒரு வேற ஒரு மாடல். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நாம் இப்போது மறுபடியும் ஆவரில் போய்ட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இன்னும் 5 பீஸ் வச்சுருக்கோம் பாருங்கள். அதாவது சிலர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு லேட் ஆகிடுங்க, எங்களால் அதெல்லாம் மடிச்சுலாம் சாப்பிட முடியாதுன்னா இது நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். இதுவும் அதே மாடல் தான். இப்போ நான் எடுத்து ஒரு ஓரை வச்சுக்கிறேன். ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அழகாக தேய்ச்சி எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு ஈஸி மெத்தட் தான். இதை எடுத்துட்டு அப்படியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பக்கம் ரெண்டு பக்கம் இது மடிச்சுக்கோங்க. இந்த சைட் இது அவ்வளோதான். இப்போது இதை அப்படியே கரெக்டாக சுற்றிட்டு வாங்க. இப்போ நம்ம அழகாக சுற்றி மடிச்சிட்டோம் பாருங்கள். மடிச்சுட்டு இதை நமக்கு வந்து நல்லா ஒட்டி விடணும் இல்லையா? ஒட்டினா இல்லை பிரிஞ்சிட்டா மசாலா வெளியே வந்துடும். அதுக்காக லைட்டாக வீரும் தண்ணி எடுத்து லைட்டாக தொட்டு விட்டுக்கோங்க. தொட்டு விட்டு அப்படியே மடித்து விட்டுருங்க. அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு ஈஸியாக இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதுவும் வந்து ஆவியில் வேக வச்சு தாங்க எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பீஸ் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதே போல் ஒவ்வொரு பீஸ் வெளியெல்லாம் வராது மசாலா, இவ்வளோ உள்ள கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதே மாதிரி இருக்கிற பீசஸும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இருந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா 3 பீஸ் தான் வந்தது. மிச்சம் வந்து 2 பீஸ் வந்து அப்படியே மிச்சம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆவியில் வச்சு வேக வச்சு கொண்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் ஒரு யூனிக் டிஃபன் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாவு வச்சு ஒரு 3 டிசைனாக நம்ம ஒரு மொமோஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இது கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வச்சு அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்து நான் உங்களுக்கு பிரித்து காட்ட போகிறேன் ஒவ்வொரு பீஸாக பாருங்கள், எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
அப்படியே சாஃப்டாக வருது பிரித்தோம்னா. உள்ளே வச்ச ஸ்டஃபிங் மசாலா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னது போல் உங்களுக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை நைட் டிஃபனுக்கு இல்லை மதியம் லஞ்சுக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து வர உங்களுக்கு ஐடியானா அப்படின்னு நீங்கள் கொடுத்து விடலாங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்து ஒரு டிப் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். டொமேட்டோ சாஸில் இதை வந்து நீங்கள் மயோனஸ்லேயும் தொட்டு சாப்பிட்லாம்.